ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு வீட்டில் பார்த்தப்போ எதுவுமே இல்லை. வீட்டுக்கு வெளியில் பார்த்தப்போ முருங்கை மரத்தில் முருங்கை இலை இருந்துச்சு. அதனால தான் அதை பறித்து நம்ம என்ன அதை சமைக்க போகிறோம். நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா முருங்கை இலை தோரன் தான் சமைக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டிலேயே முருங்கை மரம் நிற்கி, அதில் எவ்வளோ இலை அழகழகாக தெளுத்து நிற்கின்னு பார்த்தீங்களா? இதை வச்சு தான் நம்ம சமைக்க போகிறோம் இன்றைக்கி.
இப்படி ஒரு முருங்கை இலையை எடுத்து ஒவ்வொரு இதழாக தனித்தனியாக எடுக்கணும். இப்படி பிச்சு ஒவ்வொன்று ஒன்றா ஒவ்வொரு இந்த கம்பை எடுத்து நம்ம வேஸ்ட் இதில் போடணும். ஒவ்வொரு இதழாக இப்படி உருவி எடுக்கணும். முருங்கை இலையை ஒவ்வொன்றா உருவி எடுக்கணும். எடுத்துகிட்டு கம்பை வேஸ்ட்டில் போடணும். இந்த மாதிரி எல்லா இலையையும் உருவி எடுக்கணும். எல்லா இலையையும் இதை பண்ணி எல்லா இதழையும் தனித்தனியாக எடுத்தாச்சு. இதை இனி எல்லாம் வாரி இப்படி கட் பண்ணணும். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுக்கணும். இலக்கறியை நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. வாங்க இனி சமைக்க போகலாம். கடுகு போட்டதும் கொஞ்சம் பருப்பு போடணும். நல்லா கிளறணும். பருப்பு செவத்ததும் அரைஞ்சு பொடியாக வச்ச இலக்கறியை போட்டு கிளறணும். எங்கள் ஊரில் முருங்கை கீரையை இலக்கறின்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு ஒன்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு முறி தேங்காய் துருவி அதில் கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் ஜீரகம், ஒரு வெளுத்துள்ளி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் உப்பும் போட்டிருக்கோம். போட்டு தான் அரைச்சி எடுத்துருக்கோம். இலக்கறி வந்ததும் அரைச்சி வச்சிருக்க அரைப்பை போட்டு கிளறி எடுக்கணும். இலக்கறி தோரன் ரெடி. வாங்க இனி இதை மாற்றி வைப்போம். இலக்கறி தோரன் ரெடி. வாங்க டேஸ்ட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம தயிர் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முருங்கை இலை உடம்புக்கு ரொம்ப நல்லது.